இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு பிறகு உலகின் மூன்றாவது மிகப்பெரிய ஜனநாயக நாடுதான் இந்தோனேஷியா. இருபத்தி எட்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற இந்த நாட்டுல இஸ்லாமிய மதத்தை பின்பற்றும் மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. உலகில் அதிகாரப்பூர்வமாக இருக்கும் இஸ்லாமிய நாடுகள்ல கூட இந்த அளவுக்கு இஸ்லாமிய மக்கள் கிடையாது. இந்தோனேஷியா ஆயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான தீவுகளை கொண்ட உலகின் மிகப்பெரிய தீவு நாடு. பாலி, ஜாவா மற்றும் சுமத்ரா ஆகிய தீவுகள் இந்நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற தீவுகளாக அறியப்படுகின்றது. இந்தோனேஷியா நாட்டின் தலைநகரமான ஜாகர்டா நகரம் இந்நாட்டின் மிகப்பெரிய தீவான ஜாவா தீவுல தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்தோனேஷியா நாட்டில் அதிக மக்கள் வசிக்கும் தீவும் ஜாவா தீவு தான். கோபி லுவாக் என்று அழைக்கப்படும் உலகின் விலை மதிப்பு மிக்க காஃபி, உலகில் வேறு எங்கும் காண முடியாத கொமோடோ டிராகன், பலவிதமான கடல் மீன்கள் காணப்படும் கோரல் ட்ரையாங்கல், நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட செயலில் இருக்கும் எரிமலைகள், உலகின் மிகப்பெரிய எரிமலை ஏரியான லேக் டோபா, உலகின் மிகப்பெரிய புத்த கோயிலான போரோபுத்தூர், ரஃப்லேசியா அர்னால்டி என்கிற உலகின் மிகப்பெரிய பூ மற்றும் உலகின் பெரும்பாலான மக்களால் அறியப்படாத கெப்பேல் என்கின்ற பழங்கள் ஆகியவை எல்லாம் இந்தோனேஷியா நாட்டில தான் இருக்கு. மேலும் கோடை மற்றும் மழை என இரண்டு பருவ காலங்களை மட்டுமே கொண்டது இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் கடவுளின் தீவு என்று அழைக்கப்படும் பாலி தீவுக்கு தான் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்காங்க.